வணக்கம். பேதமில்லா வாழ்வை தமிழர்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தொடங்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அதனை செவ்வனை செய்து வரும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் துறை சார்ந்த செயல்பாடுகளை விவரிக்கும் நிகழ்ச்சிதான் இது, களத்தில் உதயநிதி.
தமிழ்நாடு முதல்வர் தளபதியார் அவர்களின் பொற்கால ஆட்சியில் தமிழகமானது இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக திகழ்ந்து வருகின்றது. 4 ஆண்டுகால ஆட்சியில் தமிழகம் முன்னேற்றத்து பாதையில் கொண்டு செல்ல நமது தமிழக முதல்வர்கள் கடுமையாக பாடுபட்டு அவருக்கு உறுதுணையாக நமது துணை முதல்வர் அவர்களுடன் சேர்ந்து பணியாற்றி இந்த தமிழகத்தை முதன்மையான மாநிலமாக இன்று நிலைநிறுத்தி வருகின்றார். அவருடைய பொற்கால ஆட்சியில் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மையாக வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாகை மாவட்டத்தை பற்றி சொல்லப்போனால் இங்கு விவசாயமும் கடலை சார்ந்த தொழில்தான் அதிகமாக இருக்கின்றது. இந்த விவசாயம் பின்தங்கியிருந்த விவசாயத்தை அனைத்து வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு செப்பனிடப்பட்டு இன்று விவசாயம் சிறப்பாக நாகை மாவட்டத்தில் நடைபெறுகின்றது. அதுபோல் மீனவ சமுதாய மக்களுக்கும் எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து தளபதி அவர்கள் இன்று மீனவர்கள் வாழ்வாதாரத்தையும் இன்று உயர்த்தி வருகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் அனைத்து கடற்கரை பகுதிகளையும் அனைத்து ஆறுகள் முகத்துவாரங்கள் தூர்வார நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது மற்றும் மீன் இறங்குதளங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடற்கரையை பாதுகாக்க கற்கள் கொட்ட டெண்டர்கள் விடப்பட்டு இருக்கின்றன. இது போன்ற 3 துறைமுகங்கள் நாகை மாவட்டத்தில் சிறிய துறைமுகங்கள் நடைபெற்று வருகின்றது. இதுபோல் எண்ணற்ற திட்டங்களை நாகை மாவட்டத்தில் நமது தமிழக முதல்வர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார். இதனால் நாகை மாவட்டமானது வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. அதுபோல நமது விளையாட்டுத்துறையிலும் துணை முதல்வர்கள் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக உயர்த்தி வருகின்றார். அமைச்சர்களும் செய்யாத அளவிற்கு இன்று நமது துணை முதல்வர் அவர்கள் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக விளையாட்டுத்துறையில் முன்னேற்றி வருகின்றார்.
குறிப்பாக ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் சிறுவர்களுக்கு அடிப்படை விளையாட்டான கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால் போன்ற அனைத்து விளையாட்டு கருவிகளையும் வழங்கி இன்று சிறுவர்கள் முதலிருந்து ஊக்குவித்து வருகின்றார். இது பிற்காலத்தில் ஒரு ஒலிம்பிக் செல்லக்கூடிய வாய்ப்பை இந்த சிறுவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. குறிப்பாக வேளாங்கண்ணி சிறப்பு நிலை பேராட்சியில் சுற்றுலாத்துறை மூலம் படகு குளம் அமைக்கவும், பைபாஸ் சாலைகள் அமைக்கவும், போக்குவரத்து நெரிசலியை குறைக்கவும், அதுபோல் பொதுமக்கள் நாய்க்கடியிலிருந்து மீட்பதற்காக இங்கு ஒரு நாய்கள் பாதுகாப்பு கூடம் அமைக்கவும் நிதி ஒதுக்கப்பட்டு திட்டப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. மழைக்காலங்களில் மக்கள் பள்ளமான பகுதியில் இருப்பதற்கு அந்த பகுதிகளுக்கு கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் செலவில் வாய்க்கால்கள் பணி நடைபெற்று வருகிறது. அதுபோல் அந்த பகுதிகளுக்கு 4 கோடி அளவில் செப்பனிடப்பட்டு சாலைகள் அமைக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதுபோல் எண்ணற்ற திட்டங்களை தமிழக முதல்வர் இந்த நாகை மாவட்டத்தில் சிறப்பாக வேளாங்கண்ணிக்கு பகுதிக்கும் நிதி ஒதுக்கியுள்ளார். நாகை மாவட்டத்தில் குறிப்பாக பெண்களுக்கு அனைத்து மகளிர் குழுக்களுக்கும் உதவித்தொகை வழங்கப்பட்டு அதன் மூலம் மகளிர்கள் சிறப்பாக பயனடைந்து வருகின்றார்கள். பெண்களை பொறுத்தளவில் விடியல் பயணம் அவர்களுக்கு மிக அவருடைய வருவாயை குறைப்பதற்கு ஒரு ஆதாரமாக விளங்குகிறது. மீன் வியாபாரிகள் தன்னுடைய மீன்களை விற்பனை செய்வதற்கு விடியல் பயணம் மூலம் இலவசமாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பகுதியில் அமைந்துள்ளதால் அவருடைய வருவாய் கூடியுள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு வங்கிகளில் அதிக அளவு சுய குழு வழங்கப்பட்டு அதன் மூலம் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி வருகின்றார்கள். அதுபோல் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இதுபோல் திட்டங்களை நமது தமிழக அரசு செயல்படுத்தி வருவதால் மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். கடந்த 4 ஆண்டுகால ஆட்சியில் பொற்கால ஆட்சி இந்தியாவிலேயே முதன்மையான தமிழகமாக விளங்கி வருகின்றது. தமிழக முதல்வர் அவர்கள் மீனவர் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக தன்னுடைய மீன்பிடி தடைக்காலத்திற்காண்டிய உதவித்தொகையை உயர்த்தியுள்ளார். அதுபோல் நமது மீனவ மக்களுடைய பிளாஸ்டிக் மீன்பிடி பெட்டிகள் மற்றும் உபகரணங்களை வழங்கி வருகின்றார். அதுபோல் தன்னுடைய டீசல் மானியத்தையும் உயர்த்தி வழங்கியிருக்கின்றார். இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பெரிய அளவு உயர்ந்துள்ளது. மேலும் நமது நாகை மாவட்டம் பகுதியில் குடிநீர் பற்றாக்குறை பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. இதனை நம்ம தமிழக முதல்வர்கள் அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து கிராமங்களுக்கும் குடிநீர் இணைப்புகளை ஏற்படுத்தி திட்டமானது செயல்படுத்தி வருகின்றார். இதனால் வருகின்ற ஆண்டுக்குள் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு அனைத்து பகுதியில் உள்ள குடிநீர் பஞ்சம் தீர்க்கப்படும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல் காலை உணவு திட்டமானது சிறுவர்களுக்கு சிறந்த ஊட்டச்சத்தாக இருக்கும். சில ஏழை குடும்பங்களில் இருந்து வருகின்ற பிள்ளைகள் காலையில் பசியில் வருவதை கருத்தில் கொண்டு நம்ம தமிழக முதல்வர்கள் காலை உணவு திட்டத்தை ஏற்படுத்தினார். இதனால் ஏழை மக்களுக்கும் வாழ்வாதாரமாக வேலைவாய்ப்பு உதவிகளையும் அதிகரித்துள்ளார் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் நாகை மாவட்டத்திற்கு டைட்டில் பார்க் அறிவிக்க சட்டமன்றத்தில் அறிவிக்கை செய்து உள்ளார். இதனால் பல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் சுற்றுலாவை மேம்படுத்த 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான திட்டப்பணிகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இதனால் வேளாங்கண்ணியில் உள்ள வருகை தந்த பக்தர்கள் தங்கள் சிறப்பாக ஒரு வழிபாடு செய்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது.
அதுபோல மாற்று வழிச்சாலை இல்லாமல் போக்குவரத்து நெரிசல் இருந்ததால் இதற்கு தமிழக முதல்வர்கள் நெடுஞ்சாலைத்துறை மூலம் ரூபாய் 18 கோடி ரூபாய் திட்டப்பணிகள் தயாரிப்பு செய்யப்பட்டு இப்பொழுது டெண்டர் விடக்கூடிய நிலையில் இந்த பணி நடைபெற இருக்கின்றது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக முதல்வர்கள் மாற்றுத்திறனாளிகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் தனது பிரதிநிதித்துவத்தை அளிக்கும் வகையில் அவர்களுக்கு அடிப்படை பதவியை வழங்கி வருகின்றார். அது அந்த மாற்றுத்திறனாளி மக்கத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி அவர்களுடைய குறைகளை அந்த மன்றத்தில் தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தன்னுடைய ஏற்பட்டுள்ளது. இதனால் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். அதுபோல் வேளாங்கண்ணி சிறப்புநிலை பேராட்சியில் மாற்றுத்திறனாளிகள் கடற்கரை செல்லக்கூடிய வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கன்றி சிறப்பு பாதை அமைக்க நமது துணை முதல்வர் சின்னவர் அவர்கள் அறிவிப்பு செய்துள்ளார். அதற்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி தமிழகத்தை இந்தியாவிலே வெற்றி நடை போட செய்து கொண்டிருக்கின்றார். அதுபோல வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேதியிலும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற கோட்பாட்டின்படி நமது தமிழகம் கிட்டத்தட்ட 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியை தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் நிலைநிறுத்துவார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.